ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் கொள்குறி வகை வினாக்களில் நாலு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஒன்று ஒன்றா ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எட்டாவது கொஷின் பாருங்கள். பின்வருவனற்றில் எதன் மதிப்பு கழித்தல் முப்பதாக இருக்கும்? இதில் எதுக்கு வந்து கழித்தல் முப்பது ஆன்சருன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். அப்போ நம்ம போட்டு பார்த்துட்டு எதுக்கு கழித்தல் முப்பது ஆன்சர் வருதோ அதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கழித்தல் இருபது கழித்தல் கழித்தல் அஞ்சு பெருக்கல் ரெண்டு. அப்போது இது பார்த்தீங்கன்னா கழித்தல் இருபது அப்படியே வச்சுக்கோங்க, இந்த கழித்தலும் அப்படியே இருக்கட்டும். ஐ ரெண்டு எவ்வளோ பத்து, அப்போது கழித்தல் பத்தே வரும். அப்போ பாருங்கள், கழித்தல் இருபது கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், அப்போ பத்து. அப்போ பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா கழித்தலை வரும். இருபதுல பத்து போச்சுன்னா இதில் பத்து. அப்போ இதுக்கு கழித்தல் பத்துன்னு வருது ஆன்சர். அப்போது இது கிடையாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஆறு பெருக்கல் பத்து கழித்தல் ஆறு பெருக்கல் அஞ்சு. பாருங்கள், ஆறு பத்து அறுபது கழித்தல் ஆறு அஞ்சு முப்பது. அப்போது அறுபதில் முப்பது போச்சுன்னா முப்பது. பெரிய நம்பர் குறி கூட்டல்னா இது கூட்டல் முப்பது வருது. ஆனால் எங்கன்னா சொல்லிடுறாங்க கழித்தல் முப்பது தான் கிடையாது. அப்போ இதுவும் வராது. அடுத்தது மூணாவது கொஷினுக்கு போட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு பெருக்கல் அஞ்சு கூட்டல் நாலு பெருக்கல் அஞ்சு is equal to, அப்போ ரெண்டு அஞ்சு எவ்வளோ பத்து கூட்டல் நாலஞ்சு இருபது. அப்போது பத்தும் இருபது கூட்டினீங்கன்னா முப்பது. அப்போது இதுக்கும் முப்பது கூட்டல் முப்பது தான் வருது. ஆனால் அவங்க கழித்தல் சொல்லியிருக்காங்க. அப்போது நாலாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் ஆறு பெருக்கல் கூட்டல் அஞ்சு. அப்போது கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். ஆறு அஞ்சு எவ்வளோ முப்பது. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? கழித்தல் முப்பது. அப்போது இதுக்கு நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். எட்டாவதுக்கு வந்து நாலாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, அஞ்சு பெருக்கல் ரெண்டு கூட்டல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு is equal to அஞ்சு பெருக்கல் ரெண்டு கூட்டல் அஞ்சுன்னு சமன்பாட்டு குறிக்கும் பண்பு. இது பாருங்கள் எந்த மெத்தடில் இருக்குது. இது ஏ, இது பி, இது சின்னு வச்சுக்கோங்க. அப்போது ஏ பெருக்கல் பி, இது சென்டரில் கூட்டல் போட்டுக்கோங்க, மறுபடியும் ஏ பெருக்கல் சி பெருக்கணும். அப்போது இது பங்கீட்டு பண்பு தானே, கூட்டல் வந்தாலே இது பங்கீட்டு பண்பு. அப்போது இதுக்கு பங்கீட்டு பரிமாற்று பண்புனா ரெண்டு நம்பர் தான் வரும். அடைவு பண்புனா ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. சேர்ப்பு பண்புனா ஏ இங்கே பெருக்கல்லாவே தான் இருக்கும். ஆனால் இது ஃபஸ்ட்டில் வந்து ரெண்டு ஏபி ஃபஸ்ட்டு சேர்த்து பெருக்கணும், செகண்டில் பிசி பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ஏ பெருக்கியிருப்பாங்க. பங்கீட்டு பண்புல தான் கூட்டல் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பங்கீட்டு பண்பு. அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்க, பதினொன்று பெருக்கல் கழித்தல் ஒன்று is equal to கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். ஓர் பதினொன்று பதினொன்று, அப்போது கழித்தல் பதினொன்று. நாலாவது ஆப்ஷன் இது கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். பன்னிரெண்டு ஒம்போதுனா நூற்றி எட்டு, அப்போ கூட்டல் நூற்றி எட்டு இதுக்கு ஆன்சர். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்த நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு இது.